நம்ம இன்றைக்கி என்ன vlog எடுக்க போகிறோம்னா swiggy vlog தாங்க எடுக்க போகிறோம். இந்த வீடியோவிலேருந்து இன்னும் 23 வீடியோ, மொத்தம் 24 வீடியோ எடுக்க போகிறோம். டே 1, டே 2, டே 3 அப்படின்னு சொல்லிட்டு இந்த 24 டேயில் வந்துட்டு 50,000 எடுக்கணுங்க. ஆனால் அது சேலஞ்ச் இல்லை, கண்டிப்பாக எடுத்தே ஆகணும். இந்த vlog வந்துட்டு இந்த இயர் எண்டுக்குள்ளேயே முடிக்கலான்னு சொல்லி தான் இந்த டேட் நான் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இதில் வந்து ப்ராஃபிட்டாலாம் 50,000 எடுக்கலை, மொத்தமாகவே 50,000 எல்லாமே சேர்த்து, பெட்ரோல் செலவு, சாப்பாடு செலவு, எல்லா செலவுமே சேர்த்தி தான் இந்த அமௌண்ட்டு எடுக்க போகிறோம். மழை பெஞ்சிருக்கு, ஆனால் இருந்தாலும் டஸ்ட் அடிச்சுட்டே இருக்குங்க. காலையில் 6 மணிக்கு லாகின் பண்ணியிருந்தேன். ஒரு ஆர்டர் தாங்க பார்த்துருக்கேன் இது வரைக்குமே. இப்போ தான் ரெண்டாவது ஆர்டர் போயிட்டுருக்கு. இப்போ டைம் வந்துட்டு கரெக்டாக 1:15 ஆகுது. 6 ஹவர்ஸ் பக்கமாக ஆகுது. ஒரு டிஸ்க்ளைமர் ஒன்று கொடுத்துட்றேன். இப்போ நான் எடுக்கிற கண்டென்ட் வந்துட்டு கண்டென்ட்டாக பாருங்கள். நான் நிறைய வீடியோவில் சொல்லிட்டேன், என்னால் மறுபடியும் மறுபடியும் சொல்ல முடியாது. ஏன்னா நான் ஒரு க்ரியேட்டராக வந்துட்டு ஒரு விஷயத்தை வந்து நான் சும்மா சும்மா சொன்னேன்னா வியூவர்ஸ் நீங்கள் பார்க்குறதுக்கு இரிட்டேட்டிங்காக இருக்கும். அதான் கண்டினியூவாக பார்க்குறவங்களுக்கு. அதனால தான் மேக்ஸிமம் அதிகமாக சொல்ல மாட்டேன். ஸ்விக்கி கண்டென்ட்டை கண்டென்ட்டாக பாருங்கள். யாரையும் ஜாயின் பண்ணவோ இதில் வந்து வேலை செய்யவோ அதுக்கோசரம் நான் இந்த கண்டென்ட் எடுக்கலை. நான் என் யூடியூப் சேனலுக்கு எனக்கு கண்டென்ட் வேணும், அதனால் நான் இந்த கண்டென்ட் எடுக்கிறேன். அதே மாதிரி இந்த ஸ்விக்கி ஜாப் வந்துட்டு பார்ட் டைமுக்கு செட்டே ஆகாதுங்க. பார்ட் டைம் எப்போ செட் ஆகும்னா ஃபங்க்ஷன் டைமில் தான் பார்ட் டைமுக்கு செட் ஆகும். மற்றபடி பார்ட் டைமுக்கு செட் ஆகாது. இது ஃபுல் டைமுக்கு மட்டும் தான் செட் ஆகும். ஃபுல் டைமில் தான் வந்து 2000 3000 அப்படி எடுக்க முடியும். என் சேனல்லே நான் இன்ட்ரோ பிளாக் கூட அதிகமாக கொடுத்தது இல்லைங்க. அதே மாதிரி எல்லா வீடியோஸ்லேயும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி எந்த வீடியோலையும் சொல்லலை. ஏன்னா அதை நம்ம திரும்ப திரும்ப சொன்னோம்னா சும்மா நம்ம ரெகுலராக வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதை கூட நான் சொல்லலை. அதனால தான் இன்ட்ரோ விலாகும் கொடுக்குறதில்ல. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வீடியோஸில் வந்து எங்கேயுமே என்னோடய லோகோ இருக்கவே இருக்காது. ஃபுல்லுமே வீடியோ வந்து வெறும் ராவாக மட்டும்தான் இருக்கும். ராவாக தான் எடிட் பண்ணி அப்லோடு பண்ணுவேன். மற்றபடி எண்டிங்லேயுமே வந்துட்டு எதுவும் இருக்காது, ஸ்டார்டிங்லேயும் மேக்ஸிமம் எதுவும் இருக்காது. ஒவ்வொரு வீடியோஸ் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீடியோஸும் ஒவ்வொரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். டிஃப்ரெண்ட்டாக தான் நானும் க்ரியேட் பண்ணியிருப்பேன். என் சேனல் வந்துட்டு லைஃப் ஸ்டைல் பிளாகு, நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஜங்கிள் பேர்டு, அதாவது சுதந்திரமான பறவை, அதோட வாழ்க்கை வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜங்கிள் பேர்டுன்னு சொல்லி நான் சேனலை வந்து கொடுத்துருக்கேன். அதனால் என்னோடய கண்டென்ட் வந்து லைஃப் ஸ்டைல் கண்டென்ட்டு, நெக்ஸ்ட்டு வந்து ட்ராவல் கண்டென்ட்டு, அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு இன்னொன்று மட்டும் ஒன்று ஆட் பண்ணலான் இருக்கேன். அது வந்து டிஃப்ரென்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒன்று ஆட் பண்ணலான் இருக்கேன். அது ஃப்யூச்சரில் ஆட் பண்ணுவேனா மாட்டேனா, இல்லை அதுக்காக தனியாக ஒரு கண்டென்ட் தனியாக சேனல் ஓப்பன் பண்ணுவேன்னு எனக்கு தெரியல. இப்போ நான் பண்ணுறது லைஃப் ஸ்டைல் கண்டென்ட்டுங்க. சரி ஓகேங்க, டிஸ்க்ளைமர் முடிஞ்சிருச்சு. இந்த இன்ட்ரோ பிளாக் மட்டும் ஃபேஸ் காட்டி எடுக்கலாமான்னு சொல்லி பார்க்குறேன், எடுக்க முடியல.
நானும் ஒரு பின்னாடி ஒரு 3 வீடியோ பார்த்தீங்கன்னா 3 வீடியோவும் அதிகமாக ஃபேஸ் கார்டே இருக்காது. ஆனால் எடுக்கலாம் எடுக்கலாம்னு பார்த்தா ஒரு மாதிரி இருக்குது, நம்ம இப்படியே எடுத்துக்கலாம் அப்படின்னே சொல்லி தோணி இருக்குது. இப்படியே தான் எடுத்துகிட்ருக்கேன். கஸ்டமர் வந்து கால் பண்ணிட்டாங்கங்க, கேக் கொஞ்சம் சீக்கிரமாக கொண்டு வாங்க அப்படின்ட்டு. அவங்க எப்போ ஆர்டர் பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் எனக்கு வந்து ஆர்டர் வந்து 12:45க்கு வந்துச்சு. இன்னும் 2 கிலோமீட்டர் தாங்க இருக்குது. பக்கமாக தான் காமிக்குது. ஒரு 3 நிமிஷத்துக்கு முன்னாடி ஃபோன் பண்ணார், மறுபடியும் ஃபோன் பண்ணுறாரு. பறக்கவா முடியும் கேட்க தூக்கிட்டு ஃபுல்லாக வேகத்தட டிராஃபிக் ஆகுது. இந்த ஸ்விக்கி வீடியோவில் வந்துட்டு எல்லா வீடியோவும் ஒரே மாதிரிலாம் இருக்காதுங்க. ஒவ்வொரு வீடியோவும் ஒவ்வொரு மாதிரி தான் இருக்கும். கண்டிப்பாக வந்து ஒரு 60% வந்து டிஃப்ரெண்ட் ஆகுங்க ஒவ்வொரு வீடியோவும். அதனால் எல்லா வீடியோவுமே நீங்கள் பார்க்கலாம். நடுவில் எங்கேயாச்சும் நான் வாட்டர் ஃபால்ஸ் போவேன், இல்லைன்னா வேறு ஏதாவது ஹில் ஸ்டேஷன் போவேன், அது மாதிரி கூட போவேன். அதை பற்றி நான் சொல்லுவேன். அதனால் ரெகுலராக பாருங்க. பார்த்தீங்களா இது மாதிரி இடத்துக்கு போகுதுன்ட்டு. சின்ன ரோடு, சுற்றிலையும் காடு. ஏதோ காலேஜுன்னு சொல்லி சொல்கிறாரு. எது காலேஜுன்னு தெரில. ஆனால் இங்கே பில்டிங்கில் இதுதான் ரொம்ப பெருசாக இருக்குது. இதுவாக காலேஜ் இருக்கும். இது என்னங்க, ஒரு பக்கம் பெயிண்ட் ஒரு மாதிரி இருக்குது, இன்னொரு பக்கம் ஒரு பெயிண்ட் ஒரு மாதிரி இருக்குது. அவ்வளோதான், லொக்கேஷன் முடிஞ்சிருச்சு. ஃப்ரெண்டு கேட்டாக்க போய் என்ன தலைவன் போயிதில். ஐயையோ, காலேஜ் இது இல்லைங்க, அந்த பெரிய பில்டிங் தாங்க காலேஜு. ஆனால் என்ட்ரன்ஸ் கேட்டை தான் கண்டுபிடிக்கணும். மேப்பில் இப்போ தான் பார்த்தேன். ஒரு வழியாக கேட்டை கண்டுபிடிச்சி கொடுத்தாச்சுங்க. ரீச் லொக்கேஷன் ஆகாதே, செம்மையாக காண்டாகுதுங்க. லொக்கேஷன் வந்து மாறி போய் கொடுத்தனால ரீச் லொக்கேஷன் வந்துட்டு ஓடிபி கேட்குது. அந்த பையனுக்கு கால் வேணாலும் எடுக்க மாட்றாங்க. கஸ்டமர் கேட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன், பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்ட்டு. ஃபோன் பண்ணி எடுத்து ஓடிபி மட்டும் சொல்லிட்டா பிரச்சனை இல்லை. அந்த பையன் ஃபோன் பண்ண எடுக்க மாட்றாங்க. ஆ ஓகே மேடம்,
கம்ப்ளீட் ஆகிட்டா சார்?
ஒரே நிமிஷம் மேம், நான் பார்த்துக்கிறேன்.
செக் பண்ணிக்கோங்க சார்.
ஆ கம்ப்ளீட் ஆயிடுச்சு மேடம், thank you.
இப்போ இஷ்யூ இல்லை சார் ஆர்டரில்?
வேறு எதுவும் இல்லை மேடம், அவ்வளோதான்.
ஓகே சார், கால் டிஸ்கனெக்ட் ஆன பிறகு உங்கள் சாட் ஸ்க்ரீனில் ஃபீட்பேக் ஆப்ஷன் ஷோ ஆகும் சார். நான் கொடுத்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ளதாக அந்த கிரேட்டாக இருக்கும். பயனுள்ள ஃபீட்பேக் ஷேர் பண்ணுங்கள் சார்.
Okay ma'am,
ஸ்விக்கி நன்றி. இது நாளை இனிய நாளாக. Thank you sir.
thank you ma'am. ஐயோ ஏய், ரெண்டும் சட்னி ஆகிருக்கோங்க.
சரி ஓகேங்க, கொஞ்ச நேரம் கழிச்சு நான் கண்டினியூ பண்ணுறேன். கொஞ்ச நேரத்தில் நாய் செத்துருக்கும். டைம் வந்து இப்போது 5:45 ஆகுதுங்க. இது வரைக்கும் நான் 552 ரூபாய்க்கு தான் ஓட்டியிருக்கிறேன். 10 ஆர்டர் முடிச்சாச்சு. காலையில் ஷிஃப்ட்டில் வந்துட்டு ஒரு ஆர்டர் தான் முடித்தேன். அதுக்கப்புறம் லஞ்சில் 6 ஆர்டர் முடித்தேன். இப்போ ஸ்நாக்ஸில் தான் போயிட்டுருக்கு. இது போய் கொடுத்தா எப்படியும் ஒரு 2 ட்ரிப்பு வரும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். பெட்ரோல் வேறு இல்லைங்க, கையிலையும் காசு இல்லை. பெட்ரோல் ஃபுல்லாக குறைஞ்சிருச்சு. இருந்தால் ஒரு 1/2 லிட்டர் தான் இருக்கும். எங்கே போய் ஆஃப் ஆகுதுன்னே தெரில. இப்போது போகிற ஆர்டர் வந்து 150 ரூபா. மொத்தம் 10 கிலோமீட்ரு. அப் அண்ட் டவுனு 20 கிலோமீட்ரு வரும். பரவாயில்ல, கரெக்டான டைமில் தான் ஸ்விக்கி ஆர்டர் போட்டிருக்காப்புல. இந்த டைமில் தான் டிராஃபிக் ஆகும். அதேமாதிரி இந்த டைமில் தான் ஆர்டரும் வராது. எப்பயுமே 5:50லேருந்து 6:30க்குள்ளே சரியாக ஆர்டர் வராது. நமக்கு ஒரு லாங் ஆர்டர் கொடுத்ததுனால இந்த ஆர்டரை போய் கொடுத்துட்டு மறுபடியும் ரிட்டர்ன் வரதுக்குள்ள எப்படியும் 40 மினிட்ஸ் ஆகிரும். அங்கேயும் எங்கேயும் சுற்றி தலைவி பார்த்தேன். பார்த்தா டேங்க் கவரில் ஒரு 10 ரூபா இருந்துச்சு, பேக்கில் ஒரு 40 ரூபா இருந்துச்சு. இப்போ அந்த 50 ரூபா வச்சு தான் பெட்ரோல் அடிக்கணும். மை கசின்ட்ட சொல்லியாச்சுங்க. அங்கே போயிட்டு பெட்ரோல் பங்கில் போய் கால் பண்ணுறேன், போட்டுவிட சொன்னேன், போட்டுவிட்றேன்னு சொல்லிட்டான். லாங் ஆர்டர் வந்தால் தான் விளாக் எடுக்கவே தோணுது. ஷார்ட் ஆர்டர் வந்தால் விளாக் எடுக்கவே தோண மாட்டேங்குதுங்க. ஏற்கனவே ஒரு லாங் ஆர்டர் வந்துச்சு, ஆனால் அது வந்து சிட்டிக்குள்ளே வந்துச்சு. இப்போ போகிற லாங் ஆர்டர் தான் சிட்டி விட்டு வெளியே போகிறேன் நான். அமௌண்ட் வந்து 148 ரூபா கொடுத்தாங்க. ரெயின் போனஸ் வந்து 50 ரூபா கொடுத்தாங்க. அங்கே விளாக் எடுத்திருந்தேன். கொஞ்ச நேரத்துலேயே மழை வந்துருச்சுங்க. பைக் வந்து 32 கிலோமீட்டர்லேருந்து 38 கிலோமீட்டர் உள்ள தான் ஓட்டணும்னு சொல்லியிருந்தேன். ஆனால் பைக்கை வந்து 50 கிலோ மூவ் பண்ணவே முடியல. முன்னெல்லாம் வந்துட்டு 25 கிலோமீட்டர்லேயே 50 கிலோ போயிருந்தேன். இப்போ போகவே முடியல. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது.
3 hours later.
Time வந்து இப்போது 11 மணி ஆகுதுங்க. 11 மணிக்கு இன்னும் 7 நிமிஷம் தான் இருக்குது. ஃபஸ்ட் இன்சென்டிவ் தாங்க முடித்தேன். 395 ரூபா போட்டிருக்காங்க. அதுவும் 5 ரூபா எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க. ஆர்டர் அமௌண்ட் வந்து 1005 ரூபாய்க்கு ஓட்டியிருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் பக்கத்தில் போடுறேன். இப்போது ஆஃப் பண்ணிக்கலாங்க. ரொம்ப டயர்டாக இருக்குது எனக்கே. காலையில் சாப்பிட்டேன். டைம் வந்து ஒரு 8:30 இருக்கும். அதுக்கப்புறம் சாப்பிடவே இல்லை. மதியம் கரெக்டாக ஒரு 12:30க்கு ஆர்டர் போட்டாங்க. காலையில் வந்து ஒரு ஆர்டர் தான் போட்டாங்க. அதுக்கப்புறம் 6 மணி நேரம் ஆர்டர் போடல. மதியத்துலேருந்து தாங்க இந்த 19 ஆர்டர் எடுத்தேன். மொத்தம் கரெக்டாக சொல்லணுன்னா ஒரு 10 மணி நேரம் வேலை செஞ்சுருக்கேன். ஈவினிங்கும் நைட்டும் சாப்பிடவே இல்லையா, அதுவுமே ஒரு டயர்டாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து ரொம்ப நேரம் லாகின்ல இருந்திருக்கும், அதுவும் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது. சாப்பிட்லாம் கூட ஓகே, ஆனால் லாகின் ஹவர்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருந்திருக்கும்ல. எவ்வளோ 16 மணி நேரம் இருந்திருக்கிறோம். நம்ம ரூம் இருக்கிற இடத்துலையும் ஜோன் இருக்கா, அதனால் அங்கே ஆர்டர் வரும்னு பார்த்தோம், ஆர்டர் வரவே இல்லை. அதுக்கப்புறம் தாம்பரம் ஜோனுக்கு வந்துட்டாங்க. மொத்தம் நான் 2 ஜோன் தான் ஆட் பண்ணியிருக்கேன். முன்ன 3 ஜோன் ஆட் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு ஜோனை வந்து கழிச்சு விட்டேன். அது சும்மா சும்மா லாங் அடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க, கண்டமணிக்கு ஆர்டர் போட்டுறாங்க. அதனால் அந்த ஜோன் வேணான்னு சொல்லிட்டு கழிச்சிட்டேன்.
அந்த டிஸ்க்கு பேடை சும்மா உறைஞ்சிக்கிட்டே இருக்குது, நல்லா தேஞ்சிடுச்சு போல். அதையும் வேறு மாற்றணும். அதை என்ன எப்படி தான் மாற்ற எனக்குன்னு தெரியல. நாளைக்கு காலையில் ஷிஃப்ட்டு லாகின் பண்ணிட்டேன்னா அடுத்து ஸ்விக்கி ஓட்டிகிட்டே தான் இருப்பேன். டைம் கிடைச்சா தானே மாற்ற முடியும். என்ன பண்ணுறதுன்னு தெரில. ரொம்ப உறையுதுங்க நேற்று இருந்ததோட. பெட்ரோலுக்கு வந்துட்டு என் கசினை போட சொல்லி அது ஒரு அட்ராசிட்டி ஆகி போச்சு. ஒரு 8 மணிக்கு ஆர்டர் இருக்கும். அந்த ஆர்டர் கேஎஃப்சிலேருந்து எடுத்துகிட்டு போயிட்டுருந்தேன். அங்கே போயிட்டுருக்கும்போது வண்டி ஜர்க் ஆயிடுச்சு. சரி ஓகே சோலி முடிஞ்சிச்சு, பெட்ரோலில் போகலான்னு சொல்லிட்டு வந்த பாதையில் மறுபடியும் மீண்டு போயிடுவோம். அங்கே போய் பெட்ரோல் அடிப்போன்னா அந்த அக்காவுக்கு ஷிஃப்ட்டு முடிகிற டைம் போல் 8 மணி. அந்த அக்காட்ட போய் நான் பெட்ரோல் போட்டேன். இந்த மொபைலில் வந்துட்டு ஜிபே இல்லை, எதுவுமே யூஸ் பண்ண முடியாது. ஒன்லி ஒரே ஒரு ஆப் தான், அதுவும் வந்துட்டு ஸ்விக்கி மட்டும் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். வேறு எதுவும் யூஸ் பண்ண முடியாது. வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு எதுவுமே கிடையாது. அது யூடியூப்பு கூட அப்டேட் கேட்டிருக்கு, அது கொஞ்சம் அப்டேட் பண்ணி தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நெக்ஸ்ட்டு வேறு எதுவும் இல்லை. அதனால் இந்த செல்லு வந்துட்டு அவன்கிட்ட வந்து ப்ராசஸிங் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஹேங் ஆயிடுச்சு. ஒரு பக்கம் அந்த அக்காவுக்கு வந்து 8 மணிக்கு ஷிஃப்ட்டு முடிய போகுது, இன்னொரு பக்கம் வந்து கஸ்டமர் வந்து லேட் ஆகுதுன்னு சொல்லிட்டு கால் பண்ணிட்டாங்க. எல்லாம் மாற்றி மாற்றி இது பண்ணவும் எனக்கு ஒரு மாதிரி டென்ஷன் ஆயிடுச்சு. அப்புறம் செல்லு வந்துட்டு அவர் எனக்கு கால் பண்ணிட்டே இருந்தாரா, என் கசின் வேறு லைனில் இருந்தானா, பார்த்தா ரெண்டு பேர்த்தையும் வச்சு இந்த செல்லு வந்து ஹேங் ஆகி போச்சு. அதுக்கு மேலே தொல்லை இந்த செல்லு கடுப்பாயிடுச்சு. மொத்தம் 3 பேர் தொல்லை. அதுக்கப்புறம் எப்படியோ ஒரு வழியாக கஸ்டமர் கேர் கால் பண்ணாங்க. இது மாதிரி என்னாச்சுன்னு சொல்லி கேட்டாங்க. இது மாதிரி சொல்லியிருந்தேன், பைக் வந்து பெட்ரோல் இல்லை, பாதியிலே வந்துட்டு திரும்பி வந்துட்டேன், அவங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன், ஒரு 5 நிமிஷத்தில் வந்துடுவேன். நெக்ஸ்ட்டு மொபைல் வந்துட்டு அவங்க ஃபோன் பண்ணாங்க, என்னால் எடுக்க முடியல, அவங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன்னு சொன்னேன். சரி ஓகேன்னு சொல்லிட்டாங்க. ஆர்டரில் நம்ம இருக்கும் போது கஸ்டமர் கால் பண்ணால் நம்ம எடுக்கணும். நம்ம எடுக்கலை அப்படின்னா அவங்க வந்து கேன்சல் பண்ணிட்டாங்கன்னா அந்த ஆர்டருக்கான அமௌண்ட் வந்து பெனால்ட்டி நமக்கு வந்துடுங்க. அதுதான் தொல்லை. அவர் கேன்சல் பண்ணிடுவோன்னு சொல்லிட்டு ஒரு பயமாகவே இருந்துச்சு. நல்ல வேளை கேன்சல் பண்ணல. நேரில் போய் பார்க்கும்போது கொஞ்சம் வயசானவர் மாதிரி தான் இருந்தார். சொல்லதுமே புரிஞ்சுக்கிட்டார்.
தாம்பரம் சைட்லாம் கொஞ்சம் லைட்டாக தான் மழை. நம்ம இன்னொரு இடத்துக்கு 150 ரூபா ஆர்டர்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு போனோம்ல, அந்த இடத்துல தாங்க செம்மையாக மழை பெஞ்சிச்சு. அதனால் நம்ம வந்துட்டு ஃபுல்லாக நனைஞ்சிட்டோம். அதுவுமே ட்ரெஸ் ஒரு மாதிரி இருக்குது, 999 ஊறிக்கிட்டே இருக்குது பேண்ட்டு. சட்டைலாம் வந்துட்டு புழுதி அடிச்சிருக்கும். மழை பெய்யவும் சட்டையே அப்படி துவைச்சி போட்ட மாதிரி இருக்குது. இப்போ கொஞ்சம் பேக்ரவுண்ட் நாய்ஸும் இருக்குங்க. என் பின்னாடி வந்துட்டு ஏரி இருக்குது. அதே மாதிரி நான் மெயின் ரோட்டில் வந்து பேசிகிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து கண்டென்ட் வந்துட்டு கொஞ்சம் வீடியோ கொஞ்சம் நல்லா கொஞ்சம் எடிட் பண்ணுறாங்க. அதே மாதிரி மைக் குவாலிட்டி நான் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணலாமான்னு பார்க்குறேன். இந்த மைக் குவாலிட்டி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நல்லா இருந்தால் ஓகே, இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா பெஸ்ட்டாக பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து ஹேண்டில் பேர் இருக்குல்ல, அந்த ஹேண்டில் பேரில் வந்துட்டு கேமரா மவுண்ட் ஒன்று வாங்கி செட் பண்ணலான்னு இருக்கேன். நம்ம ஃபேஸ் காட்டி பிளாக் எடுக்கிற மாதிரி. எவ்வளோ அமௌண்ட் எடுத்தேன்னு சொல்லிட்டு பக்கத்தில் நான் ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன். அதே மாதிரி ஸ்க்ரீன் வீடியோவும் நான் போடுறேன்.
ஆல்மோஸ்ட் வந்துட்டு 1400 ரூவா வருங்க. நம்ம வந்து 50,000 ரூவா சேலஞ்ச் எடுத்துக்கிறதுனால ஒரு நாளைக்கு வந்து 2083 ரூபா எடுக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் இந்த vlog வந்து சேலஞ்சாக இருக்காது, கண்டிப்பாக ஏர்ன் பண்ணியே ஆகணும். நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்துட்டு ஸ்விக்கி கண்டென்ட் வருமா இல்லை மறுபடியும் பைக்கை ரிப்பேர் பண்ணுற கண்டென்ட் வருமானு எனக்கு தெரில. ஏன்னா மறுபடியும் ஒரு புதுசாக 2 வேலை, அதுக்கப்புறம் இன்னொரு வேலை வந்துட்டு அப்டேட்டிங் ஆகிட்டுருக்கு. ஒன்று என்னென்னா பிரேக் பேடு வந்து போயிடுச்சு, இதுலேயும் பிரேக் ஷூ வந்து ரொம்ப தேஞ்சு போச்சு போல். நெக்ஸ்ட்டு வந்து அந்த ஃபோர்க் இருக்குல்லங்க, அந்த சைடு தெரியுது பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு? கேமராவில் தெரிய மாட்டேங்குது. ஆயில் வந்து லீக் ஆக ஆரம்பிச்சிருச்சுங்க, ஃபோர்க் ஆயிலு. அது ஒன்று. வண்டியை முந்தா நேற்று தான் நான் சர்வீஸ் விட்டுருந்தேன், வாட்டர் சர்வீஸு. இப்போ பார்த்தா மழையில் வந்து ஃபுல்லாக சேராயிடுச்சு மறுபடியும். ஏர் ஃபில்டர்லாம் வந்து 5000 கிலோமீட்டரு 10,000 கிலோமீட்டருக்கு ஒன்ஸு மாற்றிக்கப்பா, இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து செயின் வந்து போயிடுச்சாங்க, ஒரு மாதம் முன்னாடியே சொல்லியிருந்தார், அதையும் வேறு மாற்றணும். மொத்தம் 4 ப்ராப்ளம் அப்டேட்டிங்லேயே இருக்குது. அதுவும் இப்போது 2 வந்து மெயினாக இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம புது வண்டி வாங்குறோம்ல, அந்த வண்டி 150 சிசி கேட்டகரியில் தான் நம்ம வாங்க போகிறோம். ஏன்னா மைலேஜும் நமக்கு முக்கியம்ல. அந்த வண்டியை ஒரு சில டைம் வந்து இந்த பைக் வந்து ஏதோ ரிப்பேர் ஆகி போச்சுன்னா அந்த வண்டி எடுத்துகிட்டு வந்து நான் ஸ்விக்கி ஓட்டலாமா அப்படின்னு சொல்லி நினச்சேன். ஆனால் இந்த வண்டி பண்ணுற வேலைக்கு பார்த்தோம்னா கண்டிப்பாக இனிமேட்டு அந்த வண்டியை எடுத்துகிட்டே வரக்கூடாதுன்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கேன். புது வண்டி வாங்கியிருந்தோம்னா இந்த பிரச்சனைலாம் வராது இல்லை அப்படின்னு நினச்சோம்னா கண்டிப்பாக அப்படி இல்லைங்க. வண்டியை ரெகுலராக ஓட்டினா இது மாதிரி ப்ராப்ளம் கண்டிப்பாக வந்துகிட்டே தான் இருக்கும். இப்போ டயருமே புதுசு தான் வாங்கி போட்டேன், இப்போ பாதி டயர் வந்துட்டு தேஞ்சிருச்சு. சரி ஓகேங்க, இந்த வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கிறேன்.